கெஸ்ட் ரோலுக்கே இத்தனை கோடி வாங்கினாரா ரஜினி? லால் சலாமில் நடிக்க superstar வாங்கிய சம்பள விபரம் இதோ. ஐஸ்வர்யா இயக்கத்தில் உருவாகியிருக்கும் LalSalaam படத்தில் கேமியோ ரோலில் நடிக்க superstar rajinikanth பெரும் தொகையை சம்பளமாக வாங்கியுள்ளார். rajinikanth நடிப்பில் கடைசியாக வெளிவந்த ஜெயிலர் திரைப்படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனது. ஜெயிலர் படத்தின் அதிரி புதிரியான வெற்றியை தொடர்ந்து superstar நடிப்பில் உருவாகியிருக்கும் திரைப்படம் தான் LalSalaam. இதில் ரஜினி கெஸ்ட் ரோலில் மட்டுமே நடித்திருந்தாலும் அவரின் படமாகவே LalSalaam ப்ரொமோட் செய்யப்படுகிறது. இப்படத்தை ரஜினியின் மூத்த மகள் ஐஸ்வர்யா rajinikanth இயக்கியுள்ளார். அவர் இயக்கத்தில் ரஜினி நடிக்கும் முதல் படம் இதுவாகும். கிரிக்கெட்டை மையமாக வைத்து உருவாகியிருக்கும் இப்படத்தில் விஷ்ணு விஷாலும் விக்ராந்தும் முதன்மை கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். மேலும் நிரோஷா, தங்கதுரை, தன்யா பாலகிருஷ்ணன் ஆகியோரும் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். இப்படத்திற்கு கூடுதல் பலம் சேர்க்கும் விதமாக ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்திருக்கிறார். சமீபத்தில் நடைபெற்ற இப்படத்தின் ஆடியோ லான்ச்சில் அனைத்து பாடல்களும் வெளியிடப்பட்டு அமோக வரவேற்பை பெற்று வருகிறது. LalSalaam திரைப்படம் வருகிற பிப்ரவரி ஒன்பதாம் தேதி உலகமெங்கும் பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆக உள்ளது. இப்படத்தின் தமிழக வெளியீட்டு உரிமையை ரெட் ஜெயண்ட்ஸ் கைப்பற்றியுள்ளதால் தமிழகத்திலும் அதிகப்படியான தியேட்டர்களில் LalSalaam ரிலீஸ் ஆக வாய்ப்புள்ளது. இப்படத்தின் ரிலீஸ் நெருங்கி வருவதால் ப்ரமோஷன் பணிகளும் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் LalSalaam படத்திற்காக ரஜினி வாங்கிய சம்பள விபரம் வெளியாகியுள்ளது. அதன்படி LalSalaam படத்தில் மொய்தீன் பாய் என்கிற கதாபாத்திரத்தில் நடிக்க superstar rajinikanthுக்கு நாற்பது கோடி ரூபாய் சம்பளமாக வழங்கப்பட்டு உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கேமியோ ரோலில் நடிப்பதற்கு இவ்வளவு தொகையா என பலரும் வாயடைத்து போய் உள்ளனர். இருந்தாலும் இது ரஜினி படமாகவே ப்ரொமோட் செய்யப்படுவதால் லால் சலாமின் பிசினஸும் பெரிய அளவில் நடந்துள்ளது. அதன் காரணமாகவே ரஜினிக்கு பெருந்தொகையை வாரி வழங்கியுள்ளதாம் லைக்கா.